போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் pg trb எப்படி வந்து ஜெயிப்பது, அது ஜெயிப்பதற்கு என்னென்னலாம் நமக்கு வந்து ஒரு குவாலிட்டிஸ் இருக்கணும், குவாலிஃபிகேஷன்ஸ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும். பட் வேறு இதை தாண்டி சில குவாலிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வேணும். ஸோ அது யார் சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும்னா சக்ஸஸ்ஃபுல் பர்சன் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஸோ எப்படி வந்து அந்த ப்ரிப்பரேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் சரியான அளவில் திட்டமிடுதல் அப்படின்றது ஒன்று. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது எந்த மாதிரி அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு அனாலிசிஸ் போடணும். ஸோ அது என்ன மாதிரி அனாலிசிஸ் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை எடுத்துக்கங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து உங்களுக்கு எத்தனை யூனிட் இருக்கோ அந்த யூனிட்லேருந்து எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ நமக்கு சாதாரணமாக டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அங்கேயும் ப்ளூ பிரிண்ட் இருக்குது. ஆனால் கரெக்டாக வந்து ஒரு வருடத்தில் கேட்பது போன்று அடுத்த வருடத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அப்போது அதை பாருங்கள், ஆவரேஜாக வந்து ஒரு யூனிட்டில் எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வாங்க. அடுத்து ஏற்கனவே நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க. Suppose you are scoring eighty percentage and above, you are good at a particular topic. இல்லை ரெண்டு மூணு அப்படி தான் வாங்குறீங்க, இல்லை ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படி தான் இருக்கீங்க அப்படின்னா you need a lot of practice இந்த பர்டிகுலர் யூனிட். ஒன்று நீங்கள் புரியாமல் இருக்கலாம், இல்லைனா வந்து ரிவிஷன் வந்து நல்லா தராமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்கள் வரணும். அடுத்து மேஜர் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி அண்டு ஜிகே. இதில் வந்து ஜென்ரலாக எல்லோரும் வந்து வெல் வேர்ஸ்டாக இருப்பாங்களா அப்படின்றது டவுட் தான். அதுக்கு தான் நான் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு கால் ஃபார் பண்ணக்கூடிய அத்தனை Exam எழுதுங்க, குரூப் ஃபோர் எழுதுங்க. ஸோ குரூப் ஃபோர் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த ஜிகேல நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். குரூப் டூ, டூ ஏ இந்த மாதிரிலாம் எழுதுனீங்கன்னா நிறைய வந்து ஜிகேல உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். தமிழ்நாட்டை பற்றிய முழு ஜிகே இன்னும் சுருக்கமாக சொன்னால் நம்மளுடைய பாடப்பகுதியில், அதுவும் ஸ்டேட் போர்டில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்தில் இருந்து உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள ஹிஸ்ட்ரி சிவிக்ஸை நல்லா பாருங்கள். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸை தவிர மிச்சம் எல்லாம் வந்துடும். இது போக ஒரு மூணே மூணு தான் இருக்கும், books, authors, dates, current affairs. அப்போ ஏழு மார்க் உறுதியாக நீங்கள் அங்கே இருக்குது. ஏன்னா அது அரசியலமைப்பு சட்டம் அங்கே இருக்குது, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி இலக்கியம் பண்பாடு இருக்குது. மொத்தம் எட்டு யூனிட் இருக்கும் ஜிகேல. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டு யூனிட் அல்லது மூன்று யூனிட்டை தவிர எல்லாமே இருக்கும். பர்சனாலிட்டிஸ் இருக்காது, அவார்ட்ஸ் கூட அங்கே இருக்குது, எக்ஸ்பேன்ஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது கேட்டால், இதை தவிர்த்து ஏழு மதிப்பெண்கள் உறுதியாக கிடக்கூடியது அது. ஏன்னா டாபிக் அங்கே ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கூட பண்டை காலத்து ஹிஸ்ட்ரி, தற்போதைய ஹிஸ்ட்ரி, சுதந்திர போராட்டம், இதுவே ஒரு மூணு யூனிட். தமிழ்நாடு ஒன்று சேர்த்துனா நாலு யூனிட் வந்துருச்சு. அப்புறம் பாரு ரொம்ப ஈஸிங்க. எவ்ரிடே சயின்ஸ், அந்த சயின்ஸில் வந்து விட்டமின்ஸு, டிஃபிஷியன்சி இந்த மாதிரி.
அரசியலமைப்பு சட்டம் அது இருக்குது, நமக்கு இங்கே பாடப்பகுதியிலே இருக்குது. ஸோ இது ஒரு சூப்பர் டிப்ஸுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஆறுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள ஹிஸ்ட்ரி முடிஞ்சால் ஜாகிரஃபி கொஞ்சம் படிச்சுக்கலாம், அவ்வளோதான். மேக்ஸிமம் ஹிஸ்ட்ரியிலே எல்லாம் கவர் ஆகிடும். அரசியலமைப்பு சட்டம் யூனிட் ஒன்றில் இருந்து தமிழக அரசியல் பண்பாடு ஒன்று மூன்று இரண்டு நாலு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டாபிக் வந்து கவர் ஆகிடும். அப்போது இதில் நீங்கள் எப்படி மார்க் எடுக்கிறீங்க பாருங்கள். இல்லைனா இந்த ஏரியாவை நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான மதிப்பெண்கள் உங்களால் எடுக்க முடியும். ஸோ பத்துக்கு வந்து ஒரு ஆறு ஏழு மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்துடலாம். சப்ஜெக்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு யூனிட் வைஸாக நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க இல்லை எடுக்க போகிறீங்க அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு எது அதில் ஈஸியான டாபிக், எது கஷ்டமான டாபிக், எது உங்களால் சேலஞ்சிங்காக பண்ணவே முடியாது அப்படின்றத you leave it. நான் போல்டாகவே சொல்லுவேன். காமர்ஸ்க்கெலாம் சொல்லியிருக்கேன், எதை தொடலாம் எதை விடலாம் அப்படின்னு நானே சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் தாராளமாக விட்டுறலாம். Provided you must be thorough with other unit. அந்த ஈஸியான டாபிக் வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து மேக்ஸிமம் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரியணும். பொதுவாக பிஜிடிஆர்பியில் அதிகபட்ச மார்க் அப்படின்னா ஒரு one thirty one thirty eight அதான். அதுவும் ஹிஸ்ட்ரி ஜாகிரபி தமிழ் இந்த மாதிரி தான் வரும். சயின்ஸ் எல்லாம் அவ்வளவு வராது. அப்போது ஒரு நூற்றி இருபது மதிப்பெண்கள் எடுத்தாலே ஒரு பெரிய விஷயம். அப்போ சப்ஜெக்டில் என்ன தான் நீங்கள் முட்டி மோதினாலும் ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எண்பது மதிப்பெண்களுக்கு மேலே வராது. அப்போ மீதம் உள்ளது பார்த்திங்கன்னா அந்த எஜுகேஷன் சைக்காலஜியும் ஜிகே தான். இந்த எஜுகேஷன் சைக்காலஜி புரிந்து கொண்டால் அதை விட ஈஸி எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் அதிகமான கவனம் செலுத்துங்க. சப்ஜெக்ட்டுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ கிட்டத்தட்ட அது ஒன் தேர்ட் இருக்குது. நீங்கள் சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய online class போய்கிட்டே இருக்குது. டெய்லி படிக்கிறாங்க அதில் ஃபுல்லாக. ஆனால் அந்த ஆன்லைன் கோச்சிங்கில் சைக்காலஜிக்கு எந்த மாதிரி டீச் பண்ணுவாங்க, சைக்காலஜி இந்த மாதிரி கோச் பண்ணுவாங்க, சைக்காலஜி இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணுவாங்க, சைக்காலஜிக்கு இந்த மாதிரி டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பிக் கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதில் அதிகப்படியான கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ், ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ், ஜிகேல ஒரு செவன் மார்க், ஒரு தேர்ட்டி மார்க் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை யாராலையும் வெற்றியை தடுக்க முடியாதுங்க. இதுதான் ஒரு சீக்ரெட்னு சொல்லலாம். அப்போது அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய காரணியாக இருப்பது உங்களுடைய திட்டமிடல் இப்படி இருக்கணும். ஏற்கனவே எழுதினவங்க எங்கே வீக்காக இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. சைக்காலஜியில் வீக்காக இருக்கீங்களா, ஜிகே, ஏன்னா நீங்கள் ஒரு மார்க்கில் போயிருப்பீங்க, எத்தனையோ பேர் சிவி போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கான பதிவு தான் இது. அப்போது நீங்கள் ஈஸியாக அடுத்து உள்ளே வந்துடலாம். ஏன்னா டூ இயர்ஸ் தான் அப்டேஷனில் இருப்பீங்க, டக்குன்னு நீங்கள் உள்ளே வந்துடலாம். அப்போது ஏதாவது ஒன்றில் ஒன்று சப்ஜெக்ட்லேயோ அல்லது எஜுகேஷன் சைக்காலஜி இல்லை ஜிகேலையோ ஒரு ஐந்து மதிப்பெண்கள் உங்களை பூஸ்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னால் you will be in the general list. நீங்கள் கோட்டாவுக்கு கூட போக வேண்டியதில்லை, அது யாராக இருந்தாலும் சரி. இதுதான் ஒரு வெற்றியினுடைய தாரக மந்திரமாக இருக்கும். அப்படி தான் வந்து திட்டமிட்டு நாம் வந்து உழைக்கணும். சும்மா நானும் எல்லார்ட்டையும் material வாங்குறேன், எல்லார்ட்டையும் புக்கு வாங்குறேன், என்கிட்ட நிறைய புக்கு இருக்குது, இன்னும் கிடையாது. சைக்காலஜிலாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க, என்ன மாதிரியான புக்கு, நான் எஸ்கே மங்கள் புக் இருக்கேன், அதில் தான் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். அப்புறம் நான் அதை படித்து மார்க் வாங்குங்க.
எந்த material உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குதோ அதை பாருங்கள். ப்ரொவைடட் நீங்கள் செக் பண்ணணும். இப்போ ஒரு யூனிட் நம்பர் ஒன்று இருக்குது சைக்காலஜினா அத்தனை சப்டைட்டிலையும் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கா அந்த புக்கில், அதை தேடி பார்க்கணும் நீங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு டாப்பிக்லையும், அது சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் அல்லது ஜிகேயாக இருந்தாலும் அந்த சப்டைட்டில் பூரா நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் எழுதிடலாம். கஷ்டமான கேள்வி இருக்க தாங்க செய்யும். நம்ம நாற்பது மார்க் விட்டுருங்க, நூற்றி பத்து எடுங்க. நாற்பது மார்க் உங்களுக்கு தெரியாது நூற்றி ஐம்பதுக்கு, but one ten definitely you will be in the final list. இதுதான் ஒரு ஒரு சக்ஸஸ் பிளான் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் சரியான வழி, சரியான திட்டமிடுதல் வேணும். இதுதான் நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு அருமையான டிப்ஸ். இதுதான். இதை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு மாதம் கூட எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அனாலிசிஸ் போடுங்க. நான்லாம் டூ தௌசண்டில் இருந்து அப்போல்லாம் ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான். இப்போ வரைக்கும் பாருங்கள், அந்த யூனிட்டில் எவ்வளோ கேள்விகள் வருது, எப்படிலாம் கேட்குறாங்கன்னு பாருங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன மாதிரி கேட்பாங்கங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். அதை தாண்டி நிச்சயமாக வந்து வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இந்த முறையை பின்பற்றினா நிச்சயமாக வந்து நீங்கள் டிஆர்பியில் ஜெயிக்கலாம். எதை படிக்கலாம், எதை படிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். இது போல் வேறு எதுவும் டிப்ஸ் வேணாலும் எங்களுடைய தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகளை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்களுடைய சக நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிப்ஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.